वज्रं च वामके.
तं पाशुपतं देवं विघ्नसङ्घातमर्दनम्
ஓம் ஸ்ரீம் பம் சும் ஹும் பட் பாசுபதாஸ்திராய நமஹ.
इत्यभ्यर्च्य मुद्राः प्रदस्य अर्घ्यं दत्त्वा
ஓம் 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 ஹிருதயாய நமஹ. ஓம் ஸ்ரீம் சிரசே நமஹ. ஓம் ஓம் சிகாஜி நமஹ. ஓம் சும் கவச்சாய நமஹ. ஓம் ஹும் நேத்ரேभ्यो நமஹ. ஓம் ஃபட் அஸ்திராய நமஹ. ஷடங்கைः அभ्यर्च्य
यथाशक्त्या जप्त्वा नमः। क्रियाशक्त्यासनाय नमः। क्रियाशक्तिमूर्तये नमः।
கிரியாசக்திமூர்த்ததே நமஹ. கிரியாசக்ததே நமஹ.
सम्पूज्य तदनन्तरं मूर्ति मूर्ति तत्त्वतत्त्वेश्वरान् अभ्यर्च्य।
தத் ஓம் ஹா பிருத்வி தத்வா
भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि
ஜோலியம்பிகா ராஜகோபுர பீமருத்ராண்ணி நமஹ. இண்டாதிபிः புஷ்பதாமாபிः அலங்கர்த்யாஸ்தேன கண்டாம் வாதகன் பீடபாகே பீடசக்ததே நமஹ.
தங்கள் அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச்சு கொடுக்க வேண்டாம்.
கொடிமரம், ராஜகோபுரம், மகா முத்தையசாமி பட்டவர்
தங்களுடைய நகைகளை பாதுகாப்பாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நிகழ்த்தப்படுகிறது.
தடங்கொண்டதோர் தண்டாமரை பொன்முடி மேல் குடங்கொண்டு அடியார்கள் குளிநீர் சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பனை ஆர்த்தபரமன் இடங்கொண்டிருந்தான் இடை மருதீவே என்ற பாடலுக்கிணங்க கன்னிமூல மகா கணபதி, மூலவர் மகா சோழியம்மன், ராஜகோபுரம், கொடிமரம், மகா முத்துசாமி மற்றும் பட்டவன் குதிரை வாகனங்கள் குளிநீர் சுமந்தாட்ட ஆராதனை
காவல்துறை சார்பாக மிக முக்கிய வேண்டுகோள், நகைகளும் கொள்ளையும் நகைகளையும் உடைமைகளையும் பாதுகாப்பாக நகைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறோம்.
அனைத்து கோபுரங்களிலும் தீபாராதனையானது சமகாலங்களிலே தெரிவிக்கப்படுகிறது.
மக்களுக்கு காண்பிக்கிறார்கள். இப்போது புனித தீர்த்தமானது தெளிப்பதற்கு அந்த கருவிகளை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
காவல்துறை அறிவிப்பு. பொது மக்களுக்கு காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். திருடர்கள் ஜாக்கிரதை.